முயல் ஆமை கதை கேட்காதவர்களுக்காக இதோ. முயலும் ஆமையும் தங்களுக்குள் ஓட்டப்பந்தயம் நடத்த முடிவு செய்தன. அதன்படி முதல் நாள் ஓட்டப்பந்தயத்தில் முயல் வேகமாக ஓடும்போது ஆமை மெதுவாகத்தானே வருகிறது என எண்ணி வழியில் அயர்ந்து தூங்கிவிட்டது. ஆமை மெதுவாக ஓடி பந்தயத்தில் வெற்றி பெற்றது. அடுத்த நாள் மீண்டும் ஆமையை போட்டிக்கு அழைத்த முயல் இந்த முறை ஓய்வெடுக்காமல் ஓடி வெற்றி பெற்றது. மீண்டும் இரண்டும் போட்டி நடத்த முடிவு செய்தன. ஆனால் முயலுக்கோ இந்த முறை அதிர்ச்சி. ஓடும் வழியின் குறுக்கே ஆறு இருந்ததால் அதனால் நீந்தி கடக்க முடியவில்லை. ஆனால் ஆமை ஆற்றில் இறங்கி கடந்து சென்று வெற்றி பெற்றது. இறுதியாக முயலும் ஆமையும் தங்களுக்குள் ஒப்பந்தம் செய்து கொண்டன. அதன்படி தரையில் ஓடும்போது முயல் முதுகில் ஆமையும் தண்ணீரில் நீந்தும் போது ஆமை முதுகில் முயலும் ஏறிக்கொள்ள முடிவு செய்து இரண்டும் வெற்றி பெற்றன. நம் ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. அதன் மூலம் மற்றவர்களுக்கு உதவினால் அனைவரும் வாழ்வில் வெற்றி பெறலாம்.